வணக்கம் friends, welcome to Sudha Saran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கெண்டை மீன் வந்து குழம்பும் வறுவலும் பண்ண போகிறேன். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து வறுக்கிறதுக்காக மசாலாலாம் போட்டு பெரட்டி வச்சுட்டேன், ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து தலை, அதோட ஒரு மூணு பீஸ் அதை மட்டும் போட்டு குழம்புக்காக வச்சுருக்கேன். பெரிய மீன் ஒரே மீன் தான், அதோட தலையை அப்படியே ரெண்டாக வெட்டி வச்சுருக்காங்க. அதை அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மசாலா வறுக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அரைச்சி வச்ச அந்த குழம்பு மிளகாத்தூள். இது பார்த்திங்கன்னா குழம்புக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். வறுக்கிற மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தான் கிளறி அப்படியே வச்சுருக்கேன் ஊறட்டும் அப்படின்னு. அவ்வளோதான். இது ரெண்டும் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்து மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு வெங்காயமும் தக்காளியும் எடுத்திருக்கேன். குழம்பு வந்து கொஞ்சம் தான், அந்த தலை மட்டும் தானே, அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி தான். தக்காளி எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அந்த செடியிலேருந்து பறித்தோடனே அந்த காம்போடு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கின ஒரு கிலோ தக்காளிலையுமே ஃபுல்லாக அதே மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. இப்போ அடுத்து தக்காளி கட் பண்ணிவிட்டு வெங்காயமும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அடுத்தது வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ அதுக்காக இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெந்தயம் மட்டும் சேர்த்துக்குவோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான், மீடியம் சைஸில் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கேன். இது வந்து நல்லா வதங்கணும், தீஞ்சிடக்கூடாது. அதுக்கு முந்தின ஸ்டேஜ் இருக்குங்களா, அது மாதிரி நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துருவோம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் ரெண்டு வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதில் இப்போது தக்காளியோடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து முகம் காமிச்சு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் முழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது ஃபஸ்ட் டைம்ன்றனால அது ஒரு மாதிரியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வந்து கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ நம்ம அதிலே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை இதான் போட்டிருக்கு இல்லைங்களா, நல்லா வதங்கி வரட்டும். இந்த பக்கம் சாதம் வச்சுருக்கேன், அதுவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியும் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம அதில் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ வந்து வீட்டில் அரைச்சி வச்சா குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சேர்க்க போகிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் வந்து சேர்க்கல. இது மட்டும் சேர்த்து வெங்காயம் தக்காளியோடைய அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா வதக்கி விட்டுருவோம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து நல்லா கரைச்சி குழம்பு வந்து சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் அந்த புளியை கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சி அதையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ புளியை கரைச்சிட்டு இதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு போட்டுருவோம். அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்தது வந்து மீன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புல தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருவோம். நல்லா குழம்பு வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு குழம்பு நல்லா கொதித்ததும் நல்லா திக்காகி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து நான் சாதமும் வச்சுருக்கேன். சாதமும் வந்து வெந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. அதையும் வந்து வடித்து விட்டுடலாம். வடிச்சிட்டு அப்புறம் வந்து நான் ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ரசமும் வச்சுருவேன். வச்சுட்டு இப்போ வந்து குழம்பு வந்து கொதிக்கட்டும். நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் ஓரமாக. இப்போ நம்ம வந்து இந்த மீனை வந்து சேர்த்துடலாம். மீன் தலையும் ரெண்டு மூணு பீஸ் இருக்குது, அதை மட்டும் வந்து இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து நல்லா இதை ஒரு தடவை அப்படி கொ மீனெல்லாம் வந்து குழம்புல நல்லா மூழ்கி இருக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். மீன் வந்து நல்லா வெந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சி. மீன் வந்து தலையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. வந்து சூப்பராக வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து மீன் வறுவல் வந்து பண்ணிடுவோம். அது வந்து தோசைக்கல்லில் போட்டு தான் நான் வந்து வறுக்க போகிறேன். இப்போ கல்லில் வந்து வச்சிடலாம். கல் ஹீட்டானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை வந்து இதில் வச்சிடலாம். எனக்கு அந்த எண்ணெயில் மொத்தமாக நிறைய எண்ணெய் ஊற்றி வாணலில் அந்த மாதிரி பொரித்து எடுக்கிறத விடவும் இந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து பிடிக்கும். இதில் எண்ணெயும் கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், எண்ணெய் அதிகம் இல்லாமல். அதனால் இந்த மாதிரி தான் எப்போவுமே பண்ணுவேன். அதனால் கெண்டை மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச மீன் எனக்கு. அதனால் அந்த கெண்டை மீன் அதிகம் வந்து ஜிலேபி மீன் இருக்குது பார்த்திங்களா, அது செய்வேன். அதெல்லாம் வந்து ரொம்பவுமே பிடிக்கும். இப்போ மீன் வந்து ஒரு பக்கம் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் அப்புறம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பக்கம் வந்து வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மீன் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே மீன் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. மீன் சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால் வந்து மீன் வறுவல் ரெடி ஆனதும் நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சின்ன வயசுலாம் பார்த்திங்கன்னா அம்மா மீன் வந்து இது மாதிரி வறுத்துட்ருக்கும் போதே பார்த்திங்கன்னா ரெடி ஆனதுமே முதல்ல ஒரு தட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஃப்ரை பண்ணிகிட்ருக்கும் போதே உடனே அதை தட்டில் போட்டு அப்போவே வந்து சூடாக ரெண்டு மூணு மீ மீன் வந்து சாப்பிட்ருவேன். எப்போவுமே அப்படி தான். அதுக்கப்புறம் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அதெல்லாம் செஞ்சு அப்போவே சாப்பிட்றதுக்குலாம் டைம் இருக்க மாட்டேங்குது. எடுத்து வச்சு சாப்பாடோடு தான் சாப்பிட முடியுது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஒரு மீன் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மீன் எல்லாம் சூப்பராக ரெண்டு பக்கம் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. அது மாதிரி மீன் வறுவல் பார்த்திங்கன்னா வெந்து இப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா தொல தொலன்னு ஒரு மாதிரி இப்படி லூஸாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்டிப்பாக இருந்தால் தான் வந்து நல்லா வந்து வறுவல் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் மீன் வறுவல் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பேப்பர் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அந்த இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் எண்ணெயும் வந்து இறங்கட்டும் அப்படின்னு, எண்ணெய் இல்லாமல் இருக்கும்ல, அதனால் அப்புறம் கையில் வச்சு இது ஒரு ஸ்டில் அப்படி எடுத்து பார்த்தேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு மீன் வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து டேஸ்ட் பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி மீன் வறுத்தோடனே தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டு. இப்போ ஒரு பீஸ் எடுத்துருக்கேன். ரொம்பவும் சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. குழம்புல போடுற மீனை விட எனக்கு வந்து இந்த வறுக்கிற மீன் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு மீன் வந்து எடுத்தோடனே சாப்பிட்டு பார்த்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. நல்லா இருந்துச்சு. முள்ளும் பார்த்திங்கன்னா அந்த மீனில் வந்து பெருசாக இருக்காது. ரொம்ப அந்த ஓரமாக இருக்க அந்த பெரிய முள் மட்டும்தான், நடுவுலலாம் நிறைய முள் இருக்காது, நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் பையன் வந்துட்டான். அவனும் வந்து வாங்குறதுக்கு வந்தான் மீனை. ஆனால் அவன் வந்து மீன் வந்து ஃப்ரை மட்டும் சாப்பிடுவான், குழம்புலாம் அவனுக்கு பிடிக்காது. அந்த வாசனை கூட அவனுக்கு பிடிக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வறுவல் ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.